இனி அவர்களுடைய அடுத்த அறிவிப்பு, இந்த அரசமைப்பு சட்டம் வேண்டாம், மனுஸ்மிருதியே போதும் என்று வரப்போகிறது. இதை தவிர சில மறைமுக ஏற்பாடுகளை கொண்ட ஒரு டிராஃப்ட் கான்ஸ்டிடியூஷன் அவர்களிடம் இருக்கிறது. இதனை 2000 ஆண்டிலேயே தி ஏஷியன் ஏஜ் என்ற ஆங்கில பத்திரிகை மிக வெளிப்படையாக எழுதியது. ஆர்எஸ்எஸ்ஸிடம் ஒரு டிராஃப்ட் கான்ஸ்டிடியூஷன் தயாராக இருக்கிறது. அந்த கான்ஸ்டிடியூஷன் படி இந்தியாவை ஆளக்கூடியது ஜனநாயகத்தின்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றம் அல்ல, குரு சபா. குரு சபா தான் இப்பயே அப்படிதான் அது நாக்பூர்ல இருந்து ஆண்டு கொண்டு இருக்கிறது. குரு சபா ஆளும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பவர்கள் அதுக்கு ஜன்சபா அப்படின்னு பேரு. சும்மா மக்கள் ஓட்டு போடுவாங்க, ஒரு விளையாட்டு மாதிரி, அவங்க முடிவெடுக்க முடியாது. அதற்கு ஒரு மிரர் இமேஜ், கண்ணாடியை போல மாநிலங்களுக்கு வித்வத் சபான்னு ஒன்று இருக்கும். அதுக்கு இந்த மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் எல்லாம் அங்கே வந்து நிற்கும். அவங்க வித்வத் சபா நம்மை வழி நடத்துவார்கள். இந்த மாதிரியான ஒரு டிராஃப்ட் கான்ஸ்டிடியூஷன் ஏற்கனவே அவர்களால் தயாரிக்கப்பட்டிருக்கிறது.